அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 12ஆம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் 17 மின்வணிக பாதுகாப்பு அமைப்புகள். இந்த பாடத்தினுடைய இரண்டாவது பகுதியை நம்ம பார்க்கக்கூடியது சமச்சீர் குறியீடு குறியாக்கத்துக்கும் சமச்சீரற்ற குறியீடு குறியாக்கத்துக்கும் உள்ள என்ன வேறுபாடு அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க லெசனுக்கு போகலாம். இதில் சமச்சீர் குறியீடு குறியாக்கம், இதெல்லாம் உங்களுக்கு 5 மார்க்கில் கேட்கக்கூடிய கேள்வி. சமச்சீர் குறியீடு குறியாக்கம், சமச்சீரற்ற குறியீடு குறியாக்கம், இதனுடைய வேறுபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகே, ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா சமச்சீர் குறியீடு குறியாக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைக்குறியாக்கம் மற்றும் குறியாக்க இரண்டிற்கும் ஒரே குறியீட்டை பயன்படுத்தும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், அதாவது என்கிரிப்ஷன் டீகிரிப்ஷன் இரண்டுக்கும் ஒரே குறியீட்டை பயன்படுத்தக்கூடியது இந்த சமச்சீர் குறியீடு குறியாக்கம். சமச்சீரற்ற குறியீடு குறியாக்கத்தில் பார்த்தீங்கன்னா மறைக்குறியாக்கம் மற்றும் குறியாக்க இரண்டிற்கும் வெவ்வேறு குறியீடுகளை பயன்படுத்தும். என்கிரிப்ஷனுக்கு ஒரு கீயை பயன்படுத்தும், டீகிரிப்ஷனுக்கு ஒரு கீயை பயன்படுத்தும். இது வந்து சமச்சீரற்ற குறியீடு குறியாக்கம். அடுத்து மறைக்குறியாக்கம் அல்லது குறியாக்கத்தின் வேகம் மிக அதிகம். இதில் பார்த்தீங்கன்னா என்கிரிப்ஷன் டீகிரிப்ஷன் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும் இதில் சமச்சீர் குறியீடு குறியாக்கத்தில். ஆனால் சமச்சீரற்ற குறியீடு குறியாக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த என்கிரிப்ஷன் டீகிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேகம் வந்து ரொம்ப குறைவான அளவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் தெளிவுரை மற்றும் மறைக்குறியீட்டு உரை இரண்டும் ஒரே அளவானதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பிளைன் டெக்ஸ்ட்டும் சைபர் டெக்ஸ்ட்டும் ஒரே அளவு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த சமச்சீரற்ற குறியீடு குறியாக்க முறையில் பார்த்தீங்கன்னா தெளிவுரை மற்றும் மறை குறியீட்டு உரையின் அளவு வெவ்வேறானதாக இருக்கும். பிளைன் டெக்ஸ்டினுடைய லென்த் வேற மாதிரி இருக்கும், அதே மாதிரி சைபர் டெக்ஸ்டினுடைய லென்த்து வேற மாதிரி இருக்கும். அடுத்து DES, AES, RC4 போன்ற நெறிமுறைகள் சமச்சீர் குறியீடு குறியாக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன. அந்த சமச்சீர் குறியீடு குறியாக்க நெறிமுறையில் இந்த DES, AES, RC4ங்கிற டெக்னாலஜியெல்லாம் அந்த அந்த அல்காரத்தில் அதில் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த சமச்சீரற்ற குறியீடு குறியாக்க நெறிமுறையில் RSA, ECC, DSA போன்ற நெறிமுறைகள் சமச்சீரற்ற குறியீடு குறியாக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இது தரவுகளுக்கு ரகசியத்தன்மை வழங்குகிறது. இது டேட்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரகசியத்தன்மை வழங்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரகசியத்தன்மை, அங்கீகாரம் மற்றும் மறுதலளிக்கப்படாதல் போன்ற நன்மைகளை வழங்குகிறது. இதில் வந்து ரகசியத்தன்மை, அங்கீகாரம் எல்லாம் வந்து இதில் நன்மைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பயனர்கள் எண்ணிக்கையை பொறுத்து பயன்படுத்தப்படும் குறியீடுகள் எண்ணிக்கை அடுக்குகளில் அதிகரிக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமச்சீர் குறியீடு குறியாக்க நெறிமுறை எத்தனை பயனர்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இதனுடைய குறியீடுகள் எண்ணிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுக்குகளில் வந்து அதிகரிக்கும். பார்த்தீங்கன்னா அடுக்கு முறையில் இருக்கும். ஓகே, ஆமாம், இதோட செக்யூர்டு கீயெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுக்கு முறையில் இருக்கும். ஆனால் அந்த சமச்சீரற்ற குறியீடு குறியாக்க நெறிமுறையில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நேர்கோட்டில் இடம்பெற்றிருக்கும். இதில் என்ன இருக்கும், இந்த ரெசிபென்ட் பப்ளிக், அதே மாதிரி ரெசிபென்ட் பிரைவேட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டில் வந்து இடம்பெற்றிருக்கும். இது அடுக்கு முறையில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது 5 மார்க்கில் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விதான், நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து மாணவர்களை ஒரு உங்களுக்கு தெரியுமாங்கிற பகுதியில் இந்த என்கிரிப்ஷன் டீகிரிப்ஷனை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1976இல் விட்பீல்ட் டிப்பி மற்றும் மார்டின் இ ஹெல்மன் பொது குறியீட்டு குறியாக்கம் என்ற வழிமுறையை உருவாக்கினார்கள். வண்ண விளையாட்டை பயன்படுத்தி இந்த வழிமுறையை புரிந்து கொள்ளலாம். இது சிக்கு தெரியாமல் ஏ மற்றும் பி எப்படி தங்களின் ரகசிய குறியீட்டை பெற முடியும் என்பதை விளக்குகிறது. இந்த யுக்தி இரண்டு நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஏவும் பி இந்த டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிறாங்க, சிங்கிறது வந்து கேக்கர்ஸ். அப்போ இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு மாற்றமும் சி வந்து தெரிய முடியாத அளவில் வந்து இவங்க வந்து இந்த என்கிரிப்ஷன் டீக்ரிப்ஷன் வேலையை செய்கிறாங்க. அது எப்படி அப்படிங்கிறத இதில் விளக்கிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ஏங்கிறது ஒருத்தர் இருக்கிறாரு, பிங்கிறது ஒருத்தர் இருக்கிறாரு. ஏ வந்து பிக்கு வந்து ஒரு பணம் அனுப்புறாரு அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு வந்து இவர் என்கிரிப்ஷன் பண்ணி பிக்கு அனுப்புறாரு. இடையில பார்த்தீங்கன்னா யார் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா கேக்கர்ஸ் இருக்கிறார். சரி, இவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறது, எப்படி இது இந்த செயல்பாடு நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துருக்குறாங்க. வாங்க பார்க்கலாம். இரண்டு வண்ணங்களை கலந்து மூன்றாம் வண்ணத்தை பெறுவது எளிது. ஒரு வண்ண கலவையை கொடுத்து பின் சென்று அதன் சரியான மூல வண்ணங்களை கண்டுபிடிப்பது கடினம். இப்போ முதலில் ஏ மற்றும் பி ஒரு பொதுவான தொடக்க வண்ணத்தை வெளிப்படையாக ஏற்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ ஒரு கலர் எடுத்துக்கிறாரு, பி ஒரு கலர் எடுத்துக்கிறார். ஓகே, பார்த்தீங்கன்னா ஏவும் பியும் பொதுவான கலர் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் எடுத்துக்கிறாங்க. இப்போ வந்து ஏ என்ன பண்றாரு அப்படின்னா தன்னிச்சையா வந்து ஒரு நிறத்தை வந்து தேர்ந்தெடுத்து மஞ்சளுடன் கலந்து புதிய நிறத்தை உருவாக்குறார். இவர் ஏ என்ன பண்றாருன்னா ஏற்கனவே ஏ கிட்டி எல்லோ இருக்குது, பி கிட்டி எல்லோ இருக்குது. இந்த கேக்கர் என்ன பண்ணுவார்னா ஏ வந்து எல்லோ கலர் தான் வந்து பிக்கு அனுப்புவார்னு நினைச்சிட்டு அதை வந்து என்கிரிப்ஷனை வந்து டீக்ரிப்ஷன் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோன்னா ஏ அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லோ கலரோட சிவப்பு கலரை கலந்து என்ன பண்றாரு, அந்த சிவப்பு கலரை கலந்து ஒரு ஆரஞ்சு கலரை வந்து உருவாக்குறார். பாருங்க, எல்லோ கலரோட சிவப்பு கலரை கலந்து ஆரஞ்சு கலரை உருவாக்குறாரு தன்னிச்சையா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே போல் பி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கிட்டு இருக்கக்கூடிய எல்லோ கலரோட ப்ளூ கலரை கலந்து அவர் வந்து ஒரு கிரீன் கலரை வந்து உருவாக்குறார். இந்த செயல்பாடு, இந்த என்கிரிப்ஷன் டீக்ரிப்ஷன் செயல்பாடு யாருக்கு தெரியாது, இந்த கேக்கர்ஸ் தெரியாது. கேக்கர் என்னதான் நினைச்சிட்டு இருப்பாரு, எல்லோ கலர் தான் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிட்டு இருப்பாரு. இப்ப கேக்கர் சி இரண்டு புதிய நிறங்களை கொண்டிருக்கலாம், ஆனால் தனிப்பட்ட நிறங்களான ஏயின் சிவப்போ அல்லது பியின் நீலமோ அல்ல. இப்ப கேக்கர் என்ன பண்ணுவாரு, இரண்டு புதிய நிறங்களை ஆரஞ்சு மற்றும் பச்சைன்னு கூட அவர் வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதனுடைய ஒரிஜினல் கலர் என்ன அப்படின்னு சொல்லி தெரியாது. இப்போ இது வந்து இது எல்லாமே மிக்சிங், இது வந்து எல்லோவும் ரெட்டும் கலந்தது, இது வந்து எல்லோவும் ப்ளூவும் கலந்தது. இப்போ கேக்கர்ஸ் என்ன பண்ணலாம், இந்த நிறங்கள் வந்து அவர் கூட கண்டுபிடிக்கலாம். ஆனால் இதனுடைய ஒரிஜினல் நிறம் என்ன அப்படின்னு சொல்லி, ஒரிஜினல் என்கிரிப்ஷன் என்னன்னு சொல்லி அவரால் கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, இந்த கலரை வச்சு எல்லோவா ப்ளூவா கிரீனா அப்படின்னு சொல்லி எல்லாம் இவர் என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்கிறது சிரமம். அப்போ வண்ணங்களை மாற்றிக்கொண்ட பிறகு மீண்டும் ஏ அவர் பெற்ற பச்சையுடன் தனது தன்னிச்சை நிறமான சிவப்பை கலந்து புதிய கலவை நிறமான கருப்பை பெறுகிறார். இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகிட்டு இருந்த நிறத்தை வாங்கி இவர் என்ன பண்றாரு, தன்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு நிறத்தை வைத்து என்ன பண்றாரு, ரெட் கலரை வைத்து இவர் வந்து பிளாக் ஏற்படுத்துறார். அதை பிளாக் கலர் உருவாக்குறார். அதே மாதிரி பி என்ன பண்றாருன்னா தன்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலரை வச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய ஆரஞ்சு கலரை ஏ கிட்ட இருந்து வாங்கி அவரு வந்து பிளாக் கலர் உருவாக்குறாரு. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரே மாதிரியான என்கிரிப்ஷன் டீகிரிப்ஷன் இந்த செயல்பாடு நடக்குது. ஆனால் சி என்ன பண்ணியிருப்பாரு, ஃபர்ஸ்ட் எல்லோன்னு தான் நினைச்சிருப்பாரு, அதன் பிறகு வந்து ஆரஞ்சும் கிரீனு தான் நினைச்சிருப்பார். ஆனால் இங்கே வந்து இரண்டு பேரும் ஒரே கலரை வந்து பரிமாற்றம் செஞ்சிருக்கிறாங்க, என்கிரிப்ஷன் டீகிரிப்ஷன் நடந்திருக்குது அப்படிங்கிற விஷயம் யாருக்கு தெரியாது, சிக்கு தெரியாது. இந்த மாதிரி நடக்கக்கூடிய செயல்பாடுகள் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்கிரிப்ஷன் டீகிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த மாதிரி என்கிரிப்ஷன் டீகிரிப்ஷன் எல்லாம் எதுலேருந்து பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இணைய திருடர்கள்கிட்ட இருந்து நம்மளுடைய டேட்டா வந்து பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பு வழிமுறை, அந்த செக்யூரிட்டி தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த என்கிரிப்ஷன் டீகிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகே மாணவர்களே, இதை நீங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே அங்கீகார தொழில்நுட்பம். அடுத்து நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த மின்வணிக பரிமாற்ற பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள்ல நம்ம என்கிரிப்ஷன் டெக்னாலஜி பற்றி பார்த்தோம், டீகிரிப்ஷன் பற்றி நாம சொன்னோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அத்தன்டிகேஷன் டெக்னாலஜி பற்றி நாம அடுத்தது பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மை, நேர்மை மற்றும் மறுதலளிக்கப்படாத ஆகியவற்றை உறுதி செய்வது அங்கீகார தொழில்நுட்பத்தின் முக்கிய பணியாகும். இது வந்து நம்பகத்தன்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இதையெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்க. இதை வந்து அங்கீகார தொழில்நுட்பத்தினுடைய முக்கிய பணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனை எண்முறை சான்றிதழ் மற்றும் எண்முறை கையொப்பம் மூலம் அடையலாம். இந்த அங்கீகார தொழில்நுட்பத்தை எதன் மூலம் அடையலாம்? எண்முறை சான்றிதழ், அதாவது டிஜிட்டல் சர்டிஃபிகேட் மூலமும் டிஜிட்டல் சிக்னேச்சர் மூலமும் நாம் வந்து இதை வந்து செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்முறை சான்றிதழ்கள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கேட்பாங்க, எண்முறை சான்றிதழ்கள்னா என்ன அப்படின்னு சொல்லி 2 மார்க், 3 மார்க், 5 மார்க்ல எதில் வேணாலும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மாணவர்களே. இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். பாருங்க, ஒரு எண்முறை சான்றிதழ், அதாவது பொது குறியீட்டு சான்றிதழ் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு எண்முறை சான்றிதழ் என்பது ஒருவரது பொது குறியீட்டின் உரிமையை நிரூபிக்க பயன்படுத்தப்படும் ஒரு மின்னணு ஆவணமாகும். அதாவது ஒருவருடைய பொது குறியீட்டினுடைய பப்ளிக் கீ வந்து நிரூபிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு டாக்குமெண்ட், ஒரு வந்து ஒரு மின்னணு என்னது இந்த எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட்டை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எண்முறை சான்றிதழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஆமாம், அதாவது நாம் ஒரு டேட்டாவை கொடுக்குற அப்படின்னா அதை வந்து நிரூபிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆவணம். இந்த சான்றிதழ்களை அனுப்புநரின் அடையாளம் பற்றி தகவல்கள், அனுப்புநரின் எண்முறை கையொப்பம் மற்றும் அவரின் பொது குறியீடு போன்ற தகவல்கள் அடங்கியிருக்கும். இந்த எண்முறை சான்றிதழ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து சான்றிதழ் வந்து இப்போ ஒரு பையர் வந்து சென்டருக்கு அனுப்புகிறாரு அப்படின்னா அந்த பையர் வந்து சென்டருக்கு அனுப்பும்போது அதில் இருக்கக்கூடிய யார் அனுப்புகிறாங்களோ அவருடைய ஐடென்டிஃபிகேஷன் என்ன, தகவல் என்ன, அவருடைய டிஜிட்டல் சிக்னேச்சர் என்ன அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொது குறியீடு இதெல்லாமே இதில் இந்த என்கிரிப்ஷன் எல்லாமே அந்த பப்ளிக்கு எல்லாமே என்ன இருக்கும், அந்த எண்முறை சான்றிதழில் வந்து இடம்பெற்றிருக்கும். இப்போ கடவுச்சீட்டு மற்றும் ஓட்டுநர் உரிமம் போன்ற அடையாள அட்டைகளின் பயன்பாடு போன்ற எண்முறை சான்றிதழின் பயன்பாடும் உள்ளது. எண்முறை சான்றிதழ் அங்கீகரிக்கப்பட்ட சான்றளிப்பு அதிகாரிகளால் வழங்கப்படுகிறது. ஒருவர் எண்முறை சான்றிதழை கோருகையில் சான்றளிப்பு அதிகாரி விண்ணப்பதாரரின் அடையாளத்தை சரிபார்ப்பார். மேலும் விண்ணப்பதாரர் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்தால் மட்டுமே சான்றளிப்பு அலுவலர் அவரின் எண்முறை சான்றிதழை வழங்குவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேட்டாவை அனுப்புகிறோம், நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா அந்த எண்முறை சான்றிதழ் டிஜிட்டல் சர்டிஃபிகேட் வழங்கக்கூடிய அதிகாரி நம்மளுடைய டேட்டா எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணுவார். நம்மளுடைய கையெழுத்து, நம்மளுடைய போட்டோ, நம்முடைய முக்கியமான தகவல்கள், ஐடென்டிஃபிகேஷன், ஓகே, இது எல்லாம் வெரிஃபை பண்ணி உறுதிப்படுத்தின பிறகு தான் நம்மளுக்கு என்ன பண்ணுவார், அந்த டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டவே நம்மளுக்கு வழங்குவார். அதைத்தான் அதில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மின்னணு ஆவணத்தில் கையொப்பமிட அனுப்புனர் எண்முறை சான்றிதழை பயன்படுத்துகையில் பெறுநர் அந்த எண்முறை கையொப்பத்தை நம்ப முடியும். ஏனெனில் அவர் சான்றளிப்பு அதிகாரியானவர், அதாவது சர்டிஃபிகேட் அத்தாரிட்டி, அதாவது அனுப்புனரின் அடையாளத்தை சரிபார்த்திருப்பார் என்று நம்புகிறார். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு சான்றிதழை வந்து பயன்படுத்துகிற எண்முறை சான்றிதழை பயன்படுத்தும் போது அந்த சான்றிதழை வந்து பெறக்கூடியவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் போட்டிருக்கிற அந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் வந்து நம்ப முடியும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்முறை சான்றிதழ் வழங்கும் போதே அந்த யாருக்கு அந்த சான்றிதழ் வழங்குறாங்களோ அந்த அதிகாரி வந்து என்ன பண்ணுவார்னா அவருடைய டேட்டாவெல்லாம் வெரிஃபை பண்ணி தான் அந்த சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுவார். ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருடைய டேட்டாவுக்கு வந்து நம்பகத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை தான் வந்து இந்த டிஜிட்டல் சர்டிஃபிகேட் வந்து வழங்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். ஓகே, இந்த சர்டிஃபிகேட் வழங்கக்கூடிய அத்தாரிட்டி தான் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த டிஜிட்டல் சர்டிஃபிகேட் வந்து வழங்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களே நாம் பார்க்கக்கூடியது இதுலேயே பிரிட்டி குட் பிரைவேசி மற்றும் X.5509 ஆகியவை புகழ்பெற்ற எண்முறை சான்றிதழ். எண்முறை சான்றிதழ் வகைகள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதையும் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். ஆமாம், எண்முறை சான்றிதழுடைய வகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். இதெல்லாம் 1 மார்க்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே மாணவர்களே, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது எண்முறை கையொப்பம், டிஜிட்டல் சிக்னேச்சர். எண்முறை கையொப்பம் என்பது ஒரு குறிப்பிட்ட மின்னணு ஆவணம், செய்தி அல்லது பரிவர்த்தனை நம்பகமானதா என சரிபார்க்க பயன்படும் ஒரு அமைப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்பகமானதா, அந்த பரிவர்த்தனை சரியானதா அப்படின்னு ஒரு வெரிஃபிகேஷன் பண்றதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மின்னணு ஆவணம் தான் இந்த எண்முறை கையொப்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெறுநருக்கு தகவல் குறிப்பிட்ட அனுப்புனரால் தான் உருவாக்கப்பட்டது என்பதற்கான உத்தரவாதம் அளிக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு பெறுநருக்கு தகவல் குறிப்பிட்ட அனுப்புனரால் தான் உருவாக்கப்பட்டது என்பதற்கான உத்தரவாதம் அளிக்கக்கூடிய வேலை எது செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் சைன் வந்து செய்கிறது. இந்த தகவல் கையொப்பம் இடுவரிடம்தான் தோன்றியதாகவும் நடுவில் உள்ள ஒரு கேக்கர் மூலம் மாற்றம் செய்யப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. இது அதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து ஒரு பையர் வந்து சென்டருக்கு அனுப்புறாரு. அப்போ அந்த பெறுநர் வந்து என்ன பண்ணுவார்னா அனுப்புனர் தான் இதை வந்து உருவாக்கிக்கிறாரு, இடையில யாரும் வந்து இதை வந்து வழிமறித்து எந்த ஒரு மாற்றமும் செய்யலை அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துறார். ஓகே, அதுக்கு பயன்படுத்தக்கூடியது என்ன சொல்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் எண்முறை கையொப்பங்கள் மின்னணு ஆவணங்களின் தோற்றம், தனித்துவம், நிலை மற்றும் அனுப்புநரின் ஒப்புதல் போன்றவற்றின் அதிகாரப்பூர்வமான உறுதிமொழிகளை வழங்குகிறது. இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மின்னணு ஆவணங்களுடைய தோற்றம் என்ன, அதனுடைய தனித்துவம் என்ன, என்ன நிலை, அனுப்புனருடைய ஒப்புதல் என்ன, இதுக்கு எல்லாமே வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான உறுதிமொழி வழங்கக்கூடிய வேலையை தான் இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் வந்து செய்து அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்போ எண்முறை கையொப்பங்கள் அதிக அளவு பாதுகாப்பு மற்றும் உலகளவிலான ஏற்பு ஆகியவற்றை வழங்குவதாக பொது குறியீடு உட்கட்டமைப்பு PKI என அழைக்கப்படும் ஒரு உலகளாவிய ஏற்றுக்கொள்ளப்பட்ட தரநிலை பயன்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதுமே ஒரு பாதுகாப்பு அம்சத்தோடு நடைபெறக்கூடிய ஒரு டிரான்சாக்சன் முறை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த டிஜிட்டல் சைனத்தை வந்து சொல்றாங்க. ஓகே, அடுத்தது பல நாடுகளில் எண்முறை கையொப்பமானது பாரம்பரிய வடிவங்களான கையெழுத்திடப்பட்ட ஆவணங்களின் அதே சட்ட முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது. நிதி ஆவணங்கள் அல்லது கடன் அட்டை தரவுகள் போன்ற முக்கிய ஆவணங்கள் மோசடி அல்லது தகவல் சிதைப்பை தவிர்ப்பதற்காக எண்முறை கையொப்பங்கள் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிதி ஆவணங்கள், அதே மாதிரி கிரெடிட் கார்டினுடைய டேட்டாஸ், இதில் ஏற்படக்கூடிய மோசடி, இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக இந்த டிஜிட்டல் சைன் வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மாணவர்களே, எண்முறை கையொப்பத்துக்கும் எண்முறை சான்றிதழ்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்குறாங்க. வாங்க என்ன அப்படின்னு சொல்லி நாம பார்க்கலாம். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா எண்முறை கையொப்பம். இதில் ஒரு எண்முறை கையொப்பம் ஒரு மின்னணு ஆவணம், செய்தி அல்லது பரிவர்த்தனை உண்மையானதா என்பதை சரிபார்க்க பயன்படும் ஒரு செயல்முறையாகும். இப்போ எண்முறை கையொப்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சைன். ஒரு எண்முறை கையொப்பம் ஒரு மின்னணு ஆவணம், செய்தி அல்லது பரிவர்த்தனை உண்மையானதா என சரிபார்க்கிறதுக்காகத்தான் இந்த எனது எண்முறை கையொப்பம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஆமாம், அந்த மின்னணு ஆவணம் சரியா இருக்குதா, உண்மையானதானா அப்படிங்கிறத வெரிஃபை பண்றதுக்கு இந்த எண்முறை கையொப்பத்தை பயன்படுத்துகிறோம். எண்முறை சான்றிதழ் அப்படிங்கிறது ஒரு எண்முறை சான்றிதழ் என்பது சான்றிதழ் வைத்திருப்பவருக்கு ஒரு குறிப்பிட்ட பொது குறியீட்டுக்கும் இடையில் உள்ள உறவை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் ஒரு கணிப்பொறி கோப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த எண்முறை சான்றிதழ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சான்றிதழ் வைத்திருப்பவருக்கும் ஒரு குறிப்பிட்ட பொது குறியீட்டுக்கும் இடையில் உள்ள உறவை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் ஒரு ஃபைல் அப்படின்னு சொல்லி இதையும் சொல்லிட்டாங்க. அனுப்பப்படும் தரவு நம்பகத்தன்மை சரிபார்க்க எண்முறை கையொப்பங்கள் பயன்படுத்தப்படுகிறது. நம்ம அனுப்பக்கூடிய டேட்டா சரியானது அப்படின்னு வெரிஃபை பண்றதுக்காக இது பயன்படுத்தப்படுகிறது. அனுப்புநரின் நம்பகத்தன்மை சரிபார்க்க எண்முறை சான்றிதழ், இதுவும் அதே மாதிரி தான். அனுப்புநருடைய நம்பகத்தன்மை சரிபார்க்கிறதுக்காக இந்த எண்முறை சான்றிதழ் வந்து பயன்படுத்தப்படுகிறது. எண்முறை கையொப்பம் தரவரிசையில் இருந்தே ஒரு தரவு பாதுகாப்பு இருப்பதை உறுதி செய்வது மற்றும் மூன்றாம் தரப்பினரால் மாற்றப்படவில்லை. அதாவது இந்த எண்முறை கையொப்பத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது. இது வந்து யாரும் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து இதை வந்து மாற்றம் செய்ய முடியாது அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. எண்முறை சான்றிதழ் ஒரு பொருளுடன் ஒரு எண்முறை கையொப்பத்தை பிணைக்கிறது. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளுடன் வந்து ஒரு டிஜிட்டல் சைனை வந்து இணைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பரிமாறப்படும் தரவுகளும் அங்கீகாரம் மறுதளிக்கப்படாமல் இருத்தல் மற்றும் நேர்மை ஆகியவற்றை வழங்குகிறது. இது பரிமாறப்படும் தரவுகளுக்கு அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பை வழங்குகிறது. அடுத்தது எண்முறை கையொப்பம் டிஜிட்டல் சிக்னேச்சர், அதாவது ஸ்டாண்டர்டு DSS என்ற நெறிமுறையை பயன்படுத்தி உருவாக்கப்படுகிறது. இது DSS அப்படிங்கிற நெறிமுறையை பயன்படுத்தி இது உருவாக்கப்படுகிறது டிஜிட்டல் சிக்னேச்சர். இந்த தகவலை மறைக்குறியாக்கம் மற்றும் குறியாக்கம் செய்ய SHA-1, SHA-2 வழிமுறையை பயன்படுத்துகிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா தகவலை வந்து குறியாக்கம் மறைக்குறியாக்கம் செய்ய இது வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆனால் ஒரு எண்முறை சான்றிதழ் பப்ளிக் கீ கிரிப்டோகிராபி ஸ்டாண்டர்ட், அதாவது PKCS நெறிமுறையை அடிப்படையில் வேலை செய்கிறது. இது பார்த்தீங்கன்னா DSS நெறிமுறையை பயன்படுத்துகிறது. இது PKCSங்கிற நெறிமுறையை அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது SHA 1 SHA 2ங்கிற வழிமுறையை வந்து பயன்படுத்துகிறது. இந்த X.500 மற்றும் PGP வடிவத்தில் இருந்து சான்றிதழை வந்து உருவாக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு 1 மார்க்கில் கேட்டுருவாங்க. அடுத்தது, ஆவணம் அனுப்பும் முடிவில் குறியாக்கம் செய்யப்பட்ட சமச்சீரற்ற விசையை பயன்படுத்தி பெறும் முடிவில் குறியாக்கம் செய்யப்படுகிறது. ஒரு ஆவணத்தை நாம் அனுப்புகிறோம் அப்படின்னா அது சமச்சீரற்ற விசையை பயன்படுத்தி பெறும் முடிவில் தான் வந்து குறியாக்கம் செய்யப்படுகிறது. ஒரு எண்முறை சான்றிதழ் சான்றிதழ் உரிமையாளர் பெயர் மற்றும் பொது குறியீடு, காலாவதி தேதி, சான்றிதழ் ஆணையத்தின் பெயர், ஒரு சான்றிதழ் ஆணையத்தின் எண்முறை கையொப்பம் கொண்டிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எண்முறை சான்றிதழ் பொறுத்த வரைக்கும் அதில் யார் வந்து உரிமையாளர், அவருடைய பெயர் என்ன, அதனுடைய பொது குறியீடு என்ன, அதனுடைய வேலிட் டேட் என்ன, அதே மாதிரி அந்த சான்றிதழ் வழங்குற ஆணையத்தினுடைய பெயர் என்ன அப்படிங்கிற அனைத்து விவரமே வந்து இதில் இருக்கும். அதே மாதிரி அதனுடைய டிஜிட்டல் சைனும் இதில் என்னது இந்த டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, இந்த கொஸ்டின் நீங்கள் இம்பார்ட்டன்ட் தான், நோட் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். எண்முறை கையொப்பம், எண்முறை சான்றிதழ் பற்றி உங்களுக்கு கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த விளக்கத்தெல்லாம் எழுதணும். ஓகே மாணவர்களே, அடுத்தது பாதுகாப்பு அடையாளம் என்பது பயனர்கள் அடையாளம் கண்டு அங்கீகரிக்க பயன்படும் வன்பொருள் அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, பாதுகாப்பு அடையாளத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களை நாம் பார்க்கக்கூடியது பாதுகாப்பு அங்கீகார நெறிமுறைகள். இப்போ பாதுகாப்பு அங்கீகார நெறிமுறைகள் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்கலாம். தற்போது மின்வணிகத்தில் பாதுகாப்பான மின்னணு பரிவர்த்தனை மற்றும் பாதுகாப்பான சாக்கெட் அடுக்கு ஆகிய இரண்டு வகையான பாதுகாப்பு அங்கீகார நெறிமுறைகள் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. பாதுகாப்பு அங்கீகார நெறிமுறைகள் அப்படின்னா இரண்டு வகையான பாதுகாப்பு அங்கீகார நெறிமுறைகள் வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதில் பாதுகாப்பான மின்னணு பரிவர்த்தனை, அதாவது பாதுகாப்பான மின்னணு பரிவர்த்தனை செக்யூர்டு எலக்ட்ரானிக் டிரான்சாக்சன், அதாவது செட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு மின்னணு பரிவர்த்தனை என்பது குறிப்பாக இணையம் வழியாக கடன் அட்டை மூலம் மின்னணு பணம் செலுத்தல்களுக்கு பாதுகாப்பு நெறிமுறை ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மின்னணு முறையில் கிரெடிட் கார்டை பயன்படுத்தியோ அல்லது மின்னணு முறையில் பணம் செலுத்துறதுக்கு ஒரு பாதுகாப்பு முறையை நெறிமுறையை வந்து வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்ன சொல்றாங்கன்னா அந்த செக்யூர் எலக்ட்ரானிக் டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு 1 மார்க் 2 மார்க்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பாதுகாப்பு மின்னணு பரிவர்த்தனையெல்லாம் 5 மார்க் கொஸ்டின்லையும் இதை வந்து கேட்பாங்க. இது வந்து GTE, IBM, Microsoft மற்றும் நெட்ஸ்கோப்பின் பங்களிப்புடன் 1996 விசா மற்றும் மாஸ்டர் கார்டு நிறுவனங்களால் உருவாக்கப்பட்டது. இதுக்குண்டான பாதுகாப்பெல்லாம் இந்த SET வந்து எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1996 மாஸ்டர் கார்டு, விசா இந்த மாதிரி நிறுவனங்களால் வந்து இது உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. யாருடைய பங்களிப்போடு? GTE, IBM, Microsoft இந்த நெட்ஸ்கோப்பினுடைய அந்த நிறுவனத்துடைய பங்களிப்போட தான் வந்து செயல்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போ செட்டின் செயலாக்கம் எண்முறை கையொப்பம் மற்றும் பரிமாற்ற தரவின் குறியாக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் செயலாக்கப்படுகிறது. இந்த செட் எப்படி செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சைன் மற்றும் அதே மாதிரி என்கிரிப்ஷன் மூலமாக தான் அதனுடைய அடிப்படையில் தான் வந்து இது வந்து செயல்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது தனியுரிமை வந்து உறுதிப்படுத்தி இரட்டை கையொப்பங்களை பயன்படுத்துகிறது. இதில் பார்த்தீங்கன்னா தனியுரிமை வந்து பயன்படுத்துறாங்க, பிரைவேசி பயன்படுத்தி டபுள் சிக்னேச்சர் வந்து இதில் வந்து பயன்படுத்தப்படுகிறது. செட் நெறிமுறை 3 பங்களிப்பாளர்களை உள்ளடக்கியது. வாடிக்கையாளர், விற்பவர் மற்றும் விற்பவரின் வங்கி. இதில் வந்து 3 பங்களிப்பாளர்கள் வந்து செட்டில் இடம்பெறாங்க. ஒன்று வாடிக்கையாளர், பொருளை வாங்குறவன், இன்னொரு பொருளை விற்கிறவங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யார் விற்கிறாங்களோ அவங்களுடைய பேங்க். ஓகே, இந்த அமைப்பு முறைக்கு 3 பங்களிப்பாளர்களும் வந்து சான்றிதழ்கள் தேவைப்படுகிறது. இந்த செட் முறை பொறுத்த வரைக்கும் 3 பங்களிப்பாளர்களிடமிருந்து என்ன தேவை? சான்றிதழ்கள் வந்து தேவை. அப்போ வாடிக்கையாளரின் மற்றும் விற்பனையாளரின் சான்றிதழ்கள் அந்தந்த வங்கி மூலம் வழங்கப்படுகிறது. அதன் பிறகுதான் வர்த்தக பரிவர்த்தனை நடைபெற முடியும். நாம வாடிக்கையாளருக்கும் விற்பனையாளருக்கும் யார் அந்த சான்றிதழ் வழங்குறாங்க, அந்த வங்கி தான் வந்து சான்றிதழ் வழங்கும். அதுக்கும் பிறகுதான் வந்து அந்த பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த வழிமுறையில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செட் நெறிமுறையில தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த செட் நெறிமுறையுடன் கடன் அட்டை எண் விற்பவருக்கு தெரியாமல் இருக்கும். எனவே விற்பனையின் கோப்புகளில் சேமிக்கப்பட முடியாது. மேலும் இதற்கு கேட்கற மூலம் மீட்க முடியாது. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட் நெறிமுறையில் கடன் அட்டை எண் பார்த்தீங்கன்னா விற்பவருக்கு வந்து தெரியாமலே இருக்கும். எனவே விற்பவரின் கோப்புகளில் சேமிக்கப்பட முடியாது. இந்த கிரெடிட் கார்டு நம்பரெல்லாம் வந்து யார் பொருளை விற்கிறாங்களோ அவங்களுடைய ஃபைலெல்லாம் இந்த கிரெடிட் கார்டு நம்பரெல்லாம் ஸ்டோர் ஆகாது. இப்போ ஸ்டோர் ஆயிருந்தால் தான் கேக்கர்ஸ் எல்லாம் எளிமையாக வந்து கேக் பண்ணி டேட்டா எடுக்க முடியும். அதனால் இது ஒரு பாதுகாப்பான நெறிமுறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திறந்த பிணையத்தில் கடன் அட்டைகளை பயன்படுத்தி செய்யப்படும் மின்னணு பரிவர்த்தனையின் பாதுகாப்பு இந்த செட் நெறிமுறை உத்தரவாதம் அளிக்கிறது. இதில் பரிமாற்றம் தரவு மாற்றமடையாமல் இருப்பது மற்றும் பரிவர்த்தனைகளை மறுதளிக்கப்படாமல் இருப்பது ஆகியவற்றை உறுதி செய்வது போன்ற நன்மைகள் உண்டு. எனவே மின்னணு கடன் அட்டை பரிமாற்றத்துக்கு சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தரமாக மாறியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மின்னணு அதாவது கடன் அட்டை பரிமாற்றத்துக்கு வந்து செட் வந்து முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி பாதுகாப்பாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்குது. இப்போ செட் முறைமை பின்வரும் முக்கிய அம்சங்களை கொண்டுள்ளது. செட் முறைமை வந்து என்னென்ன பாதுகாப்பு அம்சங்களை எல்லாம் கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொது குறியீடு குறியாக்கம் மற்றும் தனிப்பட்ட குறியீடு குறியாக்கம் பயன்படுத்தி தரவின் ரகசியத்தன்மை உறுதி செய்யப்படுகிறது. பப்ளிக் கீ பிரைவேட் கீழ பயன்படுத்தி இதனுடைய ரகசியத்தன்மை வந்து பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தகவல்களின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்த தகவல் தொகுப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. இதில் பார்த்தீங்கன்னா தகவலினுடைய உண்மைத்தன்மையை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு தகவல் தொகுப்பு தொழில்நுட்பத்தை வந்து இது பயன்படுத்துகிறது. பரிவர்த்தனையில் இரு தரப்பினரின் அடையாளத்தையும் உறுதிப்படுத்துவதற்கு இரட்டை கையொப்பம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. அதை பொருளை வாங்குறவங்க விற்கிறவங்க இரண்டு பேரினுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துறதுக்காக இரண்டு பேர்த்தினுடைய கையெழுத்தையும் வந்து இது பயன்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களே, பாதுகாப்பான சாக்கெட் அடுக்குகள். ஆமாம், அடுத்தது செக்யூர்டு சாக்கெட் லேயர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுவும் 5 மார்க்கில் கேட்கக்கூடிய கேள்வி தான். இப்போ நம்ம தொடர்ந்து 5 மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டே வந்துட்டுருக்குறோம். சரி, அதாவது SSL அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மிகவும் பொதுவான மறைக்குறியீட்டில் நெறிமுறை பாதுகாப்பான சாக்கெட் அடுக்குகள் ஆகும். நோட் பண்ணிக்கங்க, இது மிகவும் பொதுவான மறைக்குறியீட்டில் இருக்குது. இது பாதுகாப்பான சாக்கெட் அடுக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. SSL என்பது இணைய பரிமாற்றங்களை பாதுகாப்பதற்கான ஒரு கலப்பு குறியாக்க நெறிமுறையாகும். நோட் பண்ணிக்கங்க, SSL அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணையத்தில் நாம் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அந்த நம்மளுடைய டேட்டாவெல்லாம் பாதுகாப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கலப்பு குறியாக்க நெறிமுறை தான் வந்து இந்த SSL அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ Mastercard, Bank of America, MCI மற்றும் சிலிக்கான் கிராபிக்ஸ் ஆகியோருடன் இணைந்து நெட்ஸ்கேப் நிறுவனம் SSL தரநிலையை உருவாக்கியது. இப்போ இந்த நெட்ஸ்கேப் நிறுவனம் தான் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த SSL தரநிலையை வந்து உருவாக்கிக்குது. Okay, Mastercard, Bank of America, MCI, Silicon கிராபிக்ஸோட இணைந்து நெட்ஸ்கேப் நிறுவனம் வந்து SSL தரநிலையை வந்து உருவாக்கிக்குது. இது இணையத்தில் தரவு பரிமாற்றத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு பொது குறியீட்டு குறியாக்கவியல் செயல்முறை அப்படின்னு சொல்லியிருக்குது. இது வந்து இணையத்தில் நடக்கக்கூடிய அந்த டேட்டா டிரான்சாக்ஷனுக்கெல்லாம் பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இது வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் நோக்கம் ஒரு அங்கீகார நடவடிக்கைக்கு பிறகு முனையம் மற்றும் சேவையகம் இடையே ஒரு பாதுகாப்பான தகவல் தொடர்பு தடத்தை நிறுவுவதாகும். இது எதற்காக பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு முனையத்துக்கும் அதாவது ப்ரௌசருக்கும் சர்வருக்கும் இடையே ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷனுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்கக்கூடிய வேலையை தான் அது எது செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த SSL வந்து செய்யுது. எப்படி டிரான்சாக்ஷன் நடக்கு அப்படின்னா, நம்ம ப்ரௌசர்லேருந்து நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் சர்வருக்கு. அப்போ நம்ம பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து என்கிரிப்ஷன் பண்ணி தான் அந்த டேட்டா வந்து அங்கே போகும். அப்போ இடையில என்ன பண்ண முடியாது, யார் வந்து அங்கே அதை கேக் பண்ணி எடுக்க முடியாது. அந்த ஒரு பாதுகாப்பு அம்சத்தை கொண்டது தான் இந்த SSL அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது SSL அமைப்பானது கூடுதல் பாதுகாப்பு அடுக்குகளாக செயல்படுகிறது. மேலும் TCPயின் பயன்பாட்டு அடுக்கு மற்றும் போக்குவரத்து அடுக்கு ஆகியவற்றுக்கு இடையில் உள்ள தரவுகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறது. நாம் ஏற்கனவே 7 லேயர்ஸ் பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிக்கிறான், பயன்பாட்டு அடுக்கு, போக்குவரத்து அடுக்கு ஆகியவற்றுக்கு இடையில வந்து தரவுகளுக்கு ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய வேலை எது செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த SSL தான் வந்து செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக ஒரு இணைய உலாவியை பயன்படுத்தி SSL பாதுகாக்கப்பட்ட மின்வணிக தளத்துடன் பயனரை இணைக்க மின்வணிக தளம் எந்த ஒரு கூடுதல் கையாளுதலுமின்றி குறியாக்கப்பட்ட தரவை அனுப்பும். பாதுகாப்பான சாக்கெட் அடுக்குகள் 2001இல் பரிமாற்ற அடுக்கு பாதுகாப்பு, அதாவது பாதுகாப்பு அடுக்கு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆனால் இன்னமும் அது SSL என்ற பெயரில் பிரபலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த SSL 2001 என்ன பண்ணாங்க, டிரான்ஸ்போர்ட் லேயர் செக்யூரிட்டி, நாங்கள் TLS, நாங்கள் SSL பதிலாக TLSன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அது வந்து SSLன்னு தான் வந்து அதே பெயரில் தான் வந்து இன்னும் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போ இன்று சந்தையில் உள்ள அனைத்து உலாவிகளுக்கும் SSL நெறிமுறையை ஆதரிக்கிறது. மேலும் பெரும்பாலான பாதுகாப்பான தகவல் தொடர்பு இந்த நெறிமுறை மூலம் தொடர்கின்றன. SSL நெறிமுறையில் தலையிட வேண்டிய தேவை இல்லாத பயனாளருக்கு அதன் செயலாக்கம் முழுமையாக மறைக்கப்படுகிறது. பயனர் செய்ய வேண்டிய ஒரே செயல் ஒரே செயலுடன் செயல் உருளையுடன் தொடங்குவதை உறுதிப்படுத்துவது மட்டுமே. எஸ் என்பது பாதுகாக்கப்பட்ட என்று பொருள்படுகிறது. இது ஒரு பச்சை நிற பூட்டுக்குறியை முன்னொட்டாக கொண்டிருக்கும். இந்த எஸ்எஸ்எல்ங்கிறது ஒரு பச்சை நிற பூட்டுக்குறியோட முன்னொட்டாக கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து நம்மளுடைய ப்ரௌசரில் இருக்கக்கூடிய அட்ரஸ் பார் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் example.com அப்படின்னு சொல்லி ஒரு வெப் அட்ரஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்லமேஷன் சிம்பிள் போட்டு நாட் செக்யூர்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் https www.example.com அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வெப்சைட் அட்ரஸ் இந்த இடத்துல நம்ம அட்ரஸ் பார்ல கொடுத்துருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா HTTPS அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹைப்பர்டெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் புரோட்டோகால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வலைத்தள முகவரிக்குள்ள நம்ம செல்லணும், வலைத்தளத்துக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னா நம்மளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த புரோட்டோகால் தான் இந்த HTTP அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த HTTPன்னு நம்ம ஒரு சில வலைத்தளத்துக்குள்ளெல்லாம் போகும்போது HTTPன்னு இருக்கும், ஒரு சில வலைத்தளத்துக்குள்ளே போகும்போது HTTPSன்னு மாறும். நம்ம வெப்சைட் அட்ரஸ் கொடுத்தோன்னே இங்கே வந்து என்ன இருக்கும், HTTPSன்னு இருக்கும், ஒரு சிலது HTTPன்னு இருக்கும். HTTPன்னு இருக்கிறதுல இந்த லாக் சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிருக்கும். HTTPSன்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா செக்யூரை குறிக்கக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பூட்டு வந்து என்ன லாக் ஆகிருக்கிற மாதிரி ஒரு குறியீடு வந்து அந்த இடத்துல இருக்கும். இந்த HTTPS S எதை குறிக்குது அப்படின்னா ஒரு பாதுகாப்பை குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ப்ரௌசர்லேருந்து இந்த வெப்சைட்டுக்கு நம்ம ஒரு டேட்டாவை அனுப்புகிறோம் அப்படின்னா நம்ம அனுப்பக்கூடிய டேட்டா என்கிரிப்ஷன் பண்ணி தான் அங்கே போகும். நம்மளுடைய டேட்டாவை யாருமே என்ன பண்ண முடியாது, கேக் பண்ணி எடுக்க முடியாது. ஓகே, நம்மளுடைய டேட்டாவில் திருடு போகாது. அதுக்கு பயன்படுத்தக்கூடிய முறை தான் இந்த SSL அப்படிங்கிற மெத்தடெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதே வந்து HTTPன்னு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல அந்த லாக் வந்து ஓப்பன் ஆகிருக்கும், அதில் எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. நம்ம அனுப்பக்கூடிய டேட்டாவெல்லாம் எளிமையாக வந்து கேக் பண்ணி எடுக்கக்கூடிய சூழ்நிலை அதில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்தது மாணவர்களை நாம் பார்க்கக்கூடியது 3D பாதுகாப்பு. 3D பாதுகாப்பு என்பது இணையத்தில் ஒரு பாதுகாப்பான கட்டணம் செலுத்த உதவும் நெறிமுறை. இதை நோட் பண்ணிக்கங்க. 3D பாதுகாப்புங்கிறது இணையத்தில் ஒரு செக்யூராக வந்து நம்ம ஒரு கட்டணம் செலுத்துறதுக்கு ஒரு நெறிமுறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பரிமாற்ற பாதுகாப்பின் அளவை அதிகரிக்க விசாவால் இது உருவாக்கப்பட்டது. யார் உருவாக்குனாங்க 3D கான்செப்டை? விசா அப்படிங்கிறவரால் உருவாக்கப்பட்டது தான் இந்த 3D பாதுகாப்பு நெறிமுறை. இது மாஸ்டர் கார்டால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. விசா உருவாக்குறாங்க, மாஸ்டர் கார்டு என்ன பண்ணுறாங்க, இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இது வலைத்தளம் மூலம் கொள்முதல் செய்யும் போது கட்டண அட்டை வைத்திருப்பவரின் சிறந்த அங்கீகாரத்தை வழங்குகிறது. இது XML அடிப்படையிலான நெறிமுறையை அடிப்படை கருத்து நிதி அதிகாரம் அளித்தல் செயல்முறையை ஒரு நிகழ்நிலை சான்றளிப்பு அமைப்புடன் இணைப்பதாகும். இந்த சான்றளிப்பு மாதிரி 3 டொமைன், அதாவது 3 களங்களை உள்ளடக்கியது. இந்த பார்த்தீங்கன்னா 3D பாதுகாப்பு நெறிமுறை பார்த்தீங்கன்னா 3 களங்களை உள்ளடக்கியது. ஒன்று பெறுநர் களம், வழங்குனர் களம், அடுத்து பார்த்தீங்கன்னா இயங்கு முதன்மை களம் அப்படின்னு சொல்லிட்டு 3 களங்களோட வந்து தொடர்புடையது. அக்கைரர் டொமைன் பெறுநர், அதே மாதிரி இசியர் டொமைன் வழங்குனர், இயங்குதன்மை களம் இன்டர் ஆப்பர் ஆப்பரபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இந்த மூன்று களங்களோடையும் வந்து இது தொடர்புடையது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது வந்து 3D பாதுகாப்பு நெறிமுறை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து நம்ம இணையத்தில் பாதுகாப்பாக வந்து கட்டணம் செலுத்துறதுக்கு ஒரு உதவக்கூடிய ஒரு புரோட்டோகால் நெறிமுறை தான் என்ன சொல்கிறாங்கன்னா 3D பாதுகாப்பு நெறிமுறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது விசாவால் உருவாக்கப்பட்டு மாஸ்டர் கார்டால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்குது. இதில் மூன்று டொமைன்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று பெறுநர், வழங்குனர், இயங்குதன்மை களம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு களங்கள் வந்து இதில் பயன்படுத்தப்படுகிறது. ஓகே மாணவர்களே, இத்துடன் வந்து இந்த பாடம் வந்து நிறைவடைந்தது. மீண்டும் நாம் வந்து அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.